Hi friends, welcome to food with love channel. நம்ம இன்றைக்கி அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம அரைச்சி வச்சு நாட்டுக்கோழி குழம்பு பார்க்கலாம். அதுக்கு நாட்டுக்கோழி முக்கால் கிலோ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டு ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு நல்லா கிளறி விடுங்க. இது எதுக்காகனா அதை அந்த கறிக்கு உள்ளே எல்லாம் போய் சாறு இறங்குச்சுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இதை ஃபாலோ பண்ணுறது. இதை நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. இப்போ அடுத்து அரை அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கடாயில். அது கூட ரெண்டு ஸ்பூன் தனியா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் வேணுங்க. ஸ்பைசஸ் எல்லாம் என்னென்னு பார்ப்போம். அதில் இப்போது ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டார் மொக்கு, கல்பாசி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா அதை அதை தனியாக எடுத்து வச்சுருங்க தனி பிளேட்டில். நெக்ஸ்ட்டு இப்போது இஞ்சி பூண்டு உரித்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் தனியாக மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட இது சேர்க்க வேண்டாம், அதை தனியாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே ஆயிலில் நம்ம இப்போது பட்டை சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது வந்து வாசனை தரக்கூடியது, அதனால் அதில் சேர்க்கலை. இது தேங்காய் கூட சேர்த்து அரைக்கும் போது தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அது கூட வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை நம்ம வதக்கும் போதே சேர்த்து வதக்கி அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வாசனையை கொடுக்கும் குழம்புக்கு. அதுக்காக தான் கருவேப்பிலை இப்போ ஆட் பண்ணுறோம். கூடவே ரெண்டு கொத்து புதினா தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த புதினாவோட ஃப்ளேவர் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதுக்காக தான் புதினா தவை ஆட் பண்ணுறது. நம்ம புதினாவும் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கின பிறகு அதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி மட்டும் போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா போதும். அது கூட ஒரு மூடி திருவண தேங்காயை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தோடனே அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வைங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் எந்த ஸ்பைசஸும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்து வறுத்து தான் வச்சுருக்கோம். அதனால் இதில் எந்த ஸ்பைசஸும் சேர்க்க வேண்டாம். இதில் ரெண் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் வாசத்துக்காக சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டு நம்ம வச்சுருக்க ஸ்பைசஸ் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கின பிறகு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அதில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இன்னொரு மசாலா ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதில் கலந்துக்க போகிறோம். இது நல்லா வாசனை வர அளவுக்கு விட்டிங்க அப்படின்னா தான் அதனோடய ஃப்ளேவர் வந்து தெரியும் தனியாக. சிக்கன்லேருந்து நமக்கு அந்த ஃப்ளேவர் தனியாக தெரியும். இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்க சாந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா இது கொஞ்சம் வணங்கின பிறகு பச்சை வாசனை போன பிறகு நீங்கள் அது கூட சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்க சிக்கனை எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதிலே வணங்கட்டும். அதிலே நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு வேணுங்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டினா வேணும் அப்படின்னா கொஞ்சம் கெட்டினாவே விடுங்க. இல்லை தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த காரமும் மிளகாத்தூள் மசாலாத்தூள் எதுவுமே நம்ம போட வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவே போதும். நல்லா பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கோழிக்கறி வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நல்லா கொதித்து வரும்பொழுது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அதை இறக்கிடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பர் டேஸ்டியான ஒரு வீடே மணக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க அடிக்கடி இதே டைப்பில் தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பை வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே இந்த டைப்பை விட மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு மணமான குழம்பு. மீன் வந்து பொரிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே மசாலா தடவி வச்சாச்சு. இப்போது மீனை பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மசாலா கூட இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் எதுவும் வேண்டாம், வெறும் மசாலா மட்டும் ஒரு பேக்கெட் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு நல்லா பொரித்து எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான சில்லி கிடைக்கும் உங்களுக்கு. இதையே நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம எக்கு போடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஃபிஷ்ஷுக்கும் எக்கு போடலாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் எக்கு போடலாம். ரொம்ப கிறிஸ்பியான மொறுமொறுப்பான ஃபிஷ் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இந்த இந்த டைப்பில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். நமக்கு ஆறுனாலும் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே நான்வெஜ்னாலே இலை சாப்பாடு தாங்க. அதனால் ரைஸ் வச்சாச்சு. நம்ம அரைச்சி ஊற்றி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு, ருசியான நாட்டுக்கோழி குழம்பு, பொரித்து வச்ச ஃபிஷ் ஃப்ரை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Food with love channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.